திருவண்ணாமலை இடைத்தேர்தல் வெற்றி தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நம்பிக்கையை கழக தொண்டர்களுக்கு கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்தலில் கழகம் முதன்முறையாக போட்டி போட்டது அப்போது வெற்றி பெற்ற பதினஞ்சு பேர்ல மூன்று பேர் திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரங்க ஆகவே திருவண்ணாமலையும் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் பிரித்து பார்க்க முடியாது இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பிக்கைக்கு உரிய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கே நம்பிக்கை ஊட்டிய ஊராக இந்த திருவண்ணாமலை திகழ்ந்து கொண்டிருந்தது அப்படிப்பட்ட பெருமையான இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகிற உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி உங்களை எல்லாம் சந்தித்து பேசுகிற இந்த சிறப்பான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மண்டல பொறுப்பாளர் மாண்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வேலு அவர்கள் அவரை பொறுத்த வரைக்கும் முத்தமிழியர் கலைஞருடைய பேரன்புக்குரிய தம்பி நம்முடைய கழக தலைவர்களுக்கு உடன்பிறவாத ஒரு அண்ணன் ஏவா வேலு அப்படின்னாலே ஏவாமலையை எதையும் செய்வார் என்று கலைஞராலும் எதிலும் வல்லவர் என்று நம்முடைய கழக தலைவராலும் போற்றப்படுவர் இன்று காலையில் கூட ஒரு நிகழ்ச்சியை பேசும்போது நான் சொன்னேன் தலைவர் அவர்கள் எப்பவுமே ஏவா வேலுன்னா எதிலும் வல்லவர்னு பாராட்டுவார் அவர் எதிலும் வல்லவர் மட்டுமல்ல எப்போதும் வல்லவர் எங்கேயும் வல்லவர் என்ற சிறப்புக்குரியவர் தான் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் திருவாரூரில் இருக்கக்கூடிய கலைஞர் கூட்டமாக இருக்கட்டும் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடமாக இருக்கட்டும் எல்லாத்தையும் மிகுந்த கலை உணர்வோடு கட்டி முடித்தவர் தான் அண்ணன் வேலு அவர்கள் இன்றைக்கு அவருக்கே உரிய அந்த தனித்தன்மையோடு இவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக ஒரு மண்டலத்துக்கான பாக முகவர்கள் பயிற்சி பாசறை கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார் சில கட்சிகளில் பூத் ஏஜென்ட்டே இன்னும் போடாமல் இருக்காங்க போட முடியாத நிலமையில இருக்காங்க ஆனால் இன்னைக்கு நாம பூத்தில் டிஜிட்டல் ஏஜென்ட்டை போட்டிருக்கிறோம் அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்திலையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்பட டெக்னாலஜிலையும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் இயக்கமாக நடைபோட்டு கொண்டிருக்கிறது ஒரு பூத் ஏஜென்ட் மாநாடியே ஒரு பூத் ஏஜென்ட் பாசறை கூட்டத்தையே இன்றைக்கு பயிற்சி பயிற்சி கூட்டத்தையே இன்றைக்கு ஒரு மாநாடு போல் நடத்தி இருக்கிறாரு அடுத்த ஆண்டு நிச்சயம் நாம தான் வெற்றி பெற போறோம் அந்த தேர்தல் வெற்றி விழாவை எவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்தப் போறார்கள் போது நினைச்சு பார்த்தாலே வியப்பாக இருக்கின்றது நான் அடிக்கடி சொல்வது உண்டு பூத் நிர்வாகிகள் பூத் ஏஜென்ட்ஸ் நீங்க தான் நம்முடைய கழகத்துடைய ரத்த நாளங்கள் நீங்க ஒழுங்கா செயல்பட்டாதான் கழகத்திற்கு வெற்றியோ தோல்வியோ அது நிச்சயம் கழகம் துடிப்போடும் வேகத்தோடும் செயல்படுவதற்கு பூத் நிர்வாகிகள் நீங்கதான் காரணம் இந்த பூத் பொறுப்பு என்பது ஒரு சாதாரணமான பொறுப்பு கிடையாது முழுக்க முழுக்க திறமை உள்ளவர்கள் தான் இந்த பொறுப்புக்கு வர முடியும் வந்திருக்கிறீங்க பல தேர்தலில் வேலை பார்த்த நீண்ட அனுபவம் உள்ள பூத் ஏஜென்ட்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க உங்களில் பலர் வாக்காளர் உள்ள பெயர்களை மனப்பானமாக சொல்லக்கூடியவர்களாக அந்த திறமையை பெற்றிருப்பீங்க உங்களுடைய அனுபவமும் உழைப்பும் தான் களத்தில் திமுகவை வலிமையான இயக்கமாக இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது எனவே உங்களுடைய பணி அடுத்த எட்டு மாதங்கள் மிக மிக முக்கியம் நம்முடைய அரசினுடைய திட்டங்களை சாதனைகளை வீடு வீடாக நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் எடுத்து சொல்லணும் இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்களால இந்தியாவிலேயே வளர்கின்ற மாணவர்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பாஜக அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாசிச மாடல் அரசு அப்படின்வாங்க கடந்த பத்தாண்டு அதிமுக அரசு சொன்னீங்கன்னா அடிமை மாடல் அப்படின்வாங்க நம்முடைய அரச நாம் பெருமையா சொல்றோம் திராவிட மாடல் அரசு அப்படின்னு நம்முடைய ஆட்சி அமைந்ததுமே நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு இந்த நான்கு வருடங்களில் மட்டும் எழுநூத்தி முப்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி இது போல புதுமை பெண் அப்படின்ற திட்டம் பெண்கள் படிக்க வேண்டும்

காலையில் எந்திரிச்சு குழந்தைய சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க பசியோட அனுப்புவாங்க சமைக்கிறதுக்கு நேரம் இருக்கு அந்த சிரமத்தை போக்கிட்ட வகையில் தான் நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கின திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு பெற்றோர்கள் குழந்தைகளை தைரியமா மகிழ்ச்சியா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் நல்ல தரமான உணவு வழங்கப்படுது ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க இருபது லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களாக நம்முடைய முதலமைச்சர் தலைவர் அவர்கள் கொடுத்துட்டாங்க மாத மாதம் ஆயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு தெரியுமா ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் இருபத்தி ரெண்டு மாசமா வாங்கிட்டு இருக்காங்க இந்த மாதத்துக்கான உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அது மட்டும் இல்ல இன்னும் கூடுதலான மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்துற வகையில் பதினஞ்சாம் தேதி சிறப்பு முகாம் உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற சிறப்பு முகாம் நடக்க இருக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தகுதியான மகளிர் அத்தனை பேருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் இன்னும் இரண்டு மாதங்கள்ல வழங்க ஆரம்பித்த இந்த திட்டங்கள்லாம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க இந்த திட்டங்கள்லாம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு இதனாலதான் ஒன்றிய சாசிச பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு புதிய கல்விக் கொள்கை ஒன்று கொண்டு வராங்க அதன் போலமா குறுக்கோ மீண்டும் இந்தி திணிப்ப தமிழ்நாட்டுக்குள்ள உழைக்க பார்க்கிறாங்க டீலிமிடேஷன் சொல்லி மக்களவை தொகுதிகளை குறைக்க பார்க்குறாங்க தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையோ பறிக்கிற வேலையை தொடர்ந்து கொன்றிய பாஜக அரசு ஓபனாக செஞ்சிட்டு இருக்கு இதையெல்லாம் எதிர்த்து தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் மக்கள்கிட்ட அடிங்க பிரச்சாரம் திமுக ஆட்சியே வரணும் அடிமை அதிமுக பாஜக ஆட்சி வரக்கூடாது அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இதற்காக தலைவர் அவர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிச்சார் ஒரு முன்னெடுப்பு ஒவ்வொரு பூத்திலையும் இருக்கக்கூடிய முப்பது சதவீத வாக்காளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு ஓரணியில் தமிழ்நாடு தலைவர் அவர்களே சென்னையில் நேரடியாக களத்தில் இறங்கி அவரே வீடு வீடா போய் வாக்காளர்களை சேர்த்தார் ரெண்டு நாட்களுக்கு முன்பு திருவாரூர் போகும்போது திருவாரூர் போய் வாக்காளர்களை சந்திச்சு கழகத்தில் நினைக்க வச்சார் என்னுடைய தொகுதி சைப்பாக்க திருவள்ளியில் இருக்கிற தொகுதியிலேயே முன்னெடுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்தியாவிலேயே எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாத வகையில் இந்த முன்னெடுக்கும் மூலம் பூத் டிஜிட்டல் ஏஜென்சி செயல்பட்டு வருகிறீங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மிகப்பெரிய டாஸ்க் அத கம்ப்ளீட் பண்ணி போனாலே நம்முடைய வெற்றியில பாதி உறுதி ஐம்பது சதவீத வெற்றி உறுதி என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் கடந்த பத்து நாட்கள் மட்டும் தொண்ணூத்தி ஓரு லட்சம் உறுப்பினர்களை கழகத்தில் அவர் சேர்த்திருக்கிறோம் பதினேழு லட்சம் உறுப்பினர்கள் இந்த மண்டலத்தில் மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்க அண்ணன் வேலு அண்ணன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே அதிகமான உறுப்பினர் சேர்க்கை செத்த அந்த சட்டமன்றம் இந்த ஜோனில் வருது அப்படின்னு சொன்னார் இந்த மண்டலத்தில் வருது அப்படின்னு சொன்னார் அது எந்த தொகுதி தெரியுமா உங்களுக்கு இந்த சட்டமன்ற அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்காளர்களை நீங்க இருக்கிறீங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் வச்சுக்கணும் இன்னைக்கு நீங்க முதல் இடத்துல இருக்கிறீங்க நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறது உங்களுக்குள்ளே அந்த போட்டி இருக்க வேண்டும் எங்க மாவட்டத்திலே பார்த்திருவோம் என் மாவட்டமா உன் மாவட்டமா பார்த்துடலாம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும் இருந்தாலும் இன்றைக்கு ரிஷி ரிஷிவந்தியத்திற்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் மாற்று கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அரசினுடைய சாதனைகளை முதலமைச்சருடைய சாதனைகளை உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பணிகளை அந்த எடுத்து சொல்ல வேண்டும் துரோகத்தை அடிமைகளுடைய துரோகத்தை மக்களுக்கு நீங்க புரிய வைக்க வேண்டும் இதையெல்லாம் பார்த்துதான் நம்ம களத்தில் இறங்கி முன் வரிசையில் தேர்தல் ரேசில் யாராலையும் பிடிக்க முடியாத அளவுக்கு தூரத்தில் முதல் இடத்துல போயிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் பார்த்து தான் நம்முடைய எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதட்டம் வந்துருச்சு என்ன சொல்கிறாரு நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை அவர் கிண்டல் பண்றார் விமர்சனம் பண்றார் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு திமுக காரங்க தேர்தல் தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவை எல்லாம் போய் தட்டுறாங்க அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறார் நாம் தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோடு தட்டுறோம் உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல மக்களுக்கு இந்த நாலு வருட வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்துருக்கிறோம் அந்த தைரியத்தோட போய் தட்டுறோம் ஏன்னா திமுக என்பது மக்கள் இயக்கம் மக்களிடம் செல் மக்களிடம் பழகு அப்படின்னு தான் நம்மளுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார் கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசுறாரு திமுக காரன் யாராவது ஃபோன் நம்பர் கேட்டால் கொடுத்துடாதீங்க இதுதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய பிரச்சாரம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவரை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஆதரவா நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வர்றது பார்த்து அவருக்கு எரிச்சல் வருது பாஜகவோடு இனி எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த மாசமே ஓடி ஒளிஞ்சு போய் நாலு கார் மாறி போய் டெல்லியில போய் கூட்டு கள்ள கூட்டணி வச்சுட்டு வந்தவர்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அது வெளில வந்துருச்சு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு நாள் சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சொல்றாரு கிடையாது கிடையாது தனித்துவமான ஆட்சி தான் அப்படின்னு இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைமை போய்கிட்டு இருக்கு நான் இன்னும் சொல்றேன் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட டெபாசிட்டை கூட வாங்காது அந்த கூட்டணி இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணா பேரில் கட்சியை வச்சுக்கிட்டு சுயநலத்துக்காக அமித்ஷா கிட்ட மொத்தமாக அடமானம் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க அதே மாதிரி மூணு நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தில் பேசுறாரு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் கட்டலாமா இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு பேசி கோவில் நிதியில ஏழை எளிய பிள்ளைகள் படிக்க கல்லூரி தொடங்கினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் கோவம் வருது இந்த சமயம் அறநிலையத்துறையே இருக்க கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு முழு சங்கியா மாறியிருக்காரு இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால நான் அப்படி பேசல அப்படி பேசலன்னு மறுப்பிட்டு அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது வெள்ள வேட்டி வெள்ள சட்டவையோடு தான் ஆரம்பித்தார் ஆனால் இன்னைக்கு முழுசா காவி சாயத்தோடு இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமே அதை மூடி மறைச்சு எந்த பயனும் கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்கலான்னு பார்க்குறீங்க உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் என்றைக்கும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் நிச்சயம் விடமாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் நின்று அடிமைகளையும் வீழ்த்த போவது உறுதி அதற்கான கமிட்டி நிர்வாகிகள் நீங்க ஒவ்வொருத்தரும் கவனத்தோடு களம் இறங்கணும் ஈடுபடணும் தினசரி வாக்காளர் பட்டியல வீடு வீடா போய் சரி செய்யுங்க சரி பாருங்க வாக்காளர் பட்டியலில் தகுதியானவங்களை சேருங்க போலி வாக்காளர்களை நீக்குங்க உங்க பூத்தில் இருக்கவங்களோட குடும்பத்தோட ஒருத்தரோட ஒருத்தர பழகுங்க உங்களுக்கு அவங்களுக்கு உங்க மேல அந்த நம்பிக்கை வரணும் அவங்க கேட்கின்ற உதவிகளை செஞ்சு கொடுங்க உங்களால் முடியாத உங்களுடைய மாவட்ட அமைச்சர் இல்லை மாவட்ட கழக செயலாளர் கொடுத்து செஞ்சு கொடுக்க முயற்சி செய்யுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக அணி இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெல்லும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்துருக்குறாங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் தலைவர் அந்த முடிவு எடுத்தாங்க அந்த நம்பிக்கையை இங்கே வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அடுத்து வருகின்ற இந்த எட்டு மாதம் மிக மிக முக்கியமான மாதம் கழகம் இரநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்கணும்னா இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு தொகுதியிலையும் நீங்கள் வெற்றியை தேடி தருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலையில் உட்கார போகிறார் உறுதினா இந்த பணிகளை நீங்கள் செஞ்சு காட்டி ஆக வேண்டும் இங்கே என்ன ஏவா வேலை பேசும்போது சொன்னார் நிச்சயம் வெற்றி பெறப்போவது உறுதி அது என்ன இந்த இடத்தோட ராசி அப்படின்னார் இந்த இடத்தோட ராசியில் எனக்கு நம்பிக்கை கிடையாது நிச்சயம் நாம் ஜெயிக்க போகிறது உறுதி நம்முடைய தலைவர்கள் மீண்டும் முதலமைச்சராக உட்கார போகிறது உறுதி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி நான் எந்த நம்பிக்கையில் சொல்கிறேன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய உடம்பிறப்புகள் நீ கள பணியாளர்கள் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் நான் அந்த சொல்கிறேன் எனவே மீண்டும் இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் ஏவா வேல் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்